எனக்கு புதையல் வேணாம், பொட்டலகம் வேணாம். நான் வந்த வழியே திருப்பி போயிடுறேன். என்னை விட்டுருங்கயா.
இப்படி எல்லாம் பண்ணிட்டா நான் கௌதம் சந்தியா பாலுவை மீட்காமலேயே, சாவியை எடுத்து புதையல அடையாமலேயே பயந்து திரும்பி போயிடுவேனா? எங்க உறுதியும் உன்னத நோக்கமும் தன்னம்பிக்கையும் எந்த சவாலையும் சந்திக்கும். கௌதம், சந்தியா, பாலு, கவலைப்படாதீங்க. இதோ நான் வந்துட்டேன். கௌதம், கௌதம்,
கௌரி,
கௌதம், கிட்ட வராத. அந்த தடுப்பு வளையத்தை நான் அழிச்சிடுறேன்.
என்ன கௌரி, தடுப்பு வளையம் அழியலையே?
அதான் கௌதம், எனக்கும் புரியல.
நீங்கள் செய்த உதவியை என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். நீங்கள் எப்பொழுது என்னை நினைத்தாலும் நான் உங்கள் முன்னே வந்து நிற்பேன். நீங்கள் கேட்கின்ற உதவிகளை நான் செய்வேன்.
கௌதம், கொஞ்சம் வெயிட் பண்ணு. தேவதர்த்தன் வாங்க, தேவதர்த்தன் வாங்க.
என்ன கௌரி, எதற்காக என்னை அழைத்தாய்? ஏதாவது உதவி தேவையா?
ஆமா, நாங்க புதையல் எடுக்கிறத பிடிக்காத அந்த அப்பா ஆவி கௌதம், சந்தியா, பாலு 3 பேரையுமே தூக்கிட்டு போயிடுச்சு. அதுல கௌதம் இங்க இருக்கான், பாலுவும் சந்தியாவும் எங்க இருக்காங்கன்னே தெரியல. இவனை அழைச்சிட்டு போய் அவங்கள தேடலான்னு பார்த்தா கௌதம சுத்தி அந்த ஆவி தடுப்பு வளையம் போட்டு வச்சிருக்கு. அதை என்னால அழிக்கவே முடியல. நீங்க தான் அதை அழிச்சு கௌதம விடுவிச்சு தரணும்.
இவ்வளவுதானா? இப்பொழுது பார்.
கௌரி,
கௌதம், கௌதம், உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
ஒன்னும் ஆகல கௌரி.
அம்மா, சந்தியா பாலு எங்க? அவங்கள ஆவி என்ன பண்ணுச்சு?
அவங்கள சின்ன உருவமாக்கி ஆவி எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு கௌரி.
ஐயோ கடவுளே, இப்ப அவங்கள எங்க போய் தேடுறது?
கவலைப்படாத கௌரி, அவங்க ரெண்டு பேரும் பாதாள உலகத்துல பத்திரமா இருக்காங்க.
பாதாள உலகத்திலையா?
ஆமா, அங்க எப்படி போறது?
இப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு பாம்பு புத்து வரும். அங்க போய் நீங்க பாம்பா மாறி புத்துக்குள்ள போனீங்கன்னா மீதி எல்லாம் உங்களுக்கு தானா விளங்கும். இந்தாங்க, இந்த மந்திர மோதிரத்தை பத்திரமா வச்சுக்குங்க. இது உங்களுக்கு உதவியா இருக்கும்.
மறுபடியும் அந்த ஆவி வந்து எங்களை ஏதாவது பண்ணா?
கவலைப்படாத கௌதம், நான் உன்னை விடுவிக்கும் போது ஆவியோட பலம் பாதியா குறைஞ்சிடுச்சு. இனிமே அதனால உங்களை எதுவும் பண்ண முடியாது. நீங்க கிளம்புங்க, நானும் கிளம்புறேன்.
சரி வா போலாம்.
வந்து 4 நாளாவது. உடையப்பா சம்சாரம் பெரிய வீட்டுக்கு வளவனை கூட்டிட்டு போறதா சொன்னாங்க. இன்னைக்காவது கூட்டிட்டு போறாங்களான்னு பாப்போம். அவங்க கூட்டிட்டு போனாதான் நாம ஓலைச்சுவடி எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைக்கும்.
வளவா வளவா,
என்னம்மா?
வா, அப்பா போய் பார்க்க போலாம்.
அப்பா தான் உயிரோட இல்லையே, அப்புறம் ஏன் இப்படி பேசிட்டு இருக்க?
அப்பா சாகலடா, உயிரோட தான் இருக்காரு.
இல்லம்மா, நீ பொய் சொல்ற.
நிஜமா தாண்டா, தினமும் அம்மா அவர் கூட பேசிக்கிட்டு தான் இருக்கேன். நேத்து கூட உன்னை கேட்டார் தெரியுமா? இன்னைக்கு நான் உன்னை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிருக்கேன். வா போலாம்.
எனக்கு தூக்கம் வருதுமா.
இல்ல செல்லம், அப்பாவை பார்த்துட்டு வந்து தூங்கலாம். வாடி செல்லம், வா வா.
அம்மா பயமா இருக்குமா?
இது நம்ம வீடுப்பா, உள்ள அப்பா வேற இருக்காரு, பயப்படாம வா. என்னங்க, இத்தனை நாள் நான் கூப்பிட்டுதான் நீங்க வரல, இப்ப நம்ம மகனை கூட்டிட்டு வந்திருக்கேன். வாங்க வந்து பாருங்க. வளவா அப்பாவை கூப்பிடுறா.
அப்பா வாங்கப்பா, நான் வளவா வந்திருக்கேன், வாங்கப்பா. அப்பா வாங்கப்பா.
நம்ம புள்ள கூப்பிடுறா, அவன் முகத்தை பாக்குறதுக்காகவாவது வாங்க.
ஆமாப்பா, எனக்கும் உங்களை பார்க்கணும் போல இருக்கு, வாங்கப்பா.
பெத்த புள்ள கூப்பிட்டும் வர்றதுக்கு இவ்ளோ யோசிக்கிறீங்களே, உங்க மனசு என்ன கல்லாயி போச்சா?
வடிவு நம்புனது சரிதான். உடையப்பா ஆவி இங்கதான் இருக்கு.
அம்மா அழாதம்மா, அம்மா அழாதம்மா,
அழாத வடிவு, அழாத, நான் தான் வந்துட்டேனே, ஏன் அழுதுட்டு இருக்க?
வேண்டாங்க வேண்டாம். உங்க மனசு எப்ப இழகுதோ, எப்ப உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுதோ அப்ப வாங்க. அது வரைக்கும் நாங்க அழுது அழுது செத்து போயிடுறோம்.
ஐயோ வடிவு, நான் வந்துட்டேன், நான் இங்கதான் இருக்கேன், உங்க முன்னாடி தான் நிக்கிறேன். நான் இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா? நான் பேசுறது உங்களுக்கு கேட்கலையா? ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? என் வடிவும் வளவனும் இப்படி தவிக்கிறாங்களே.
அம்மா வேணாம்மா.
உயிர் மட்டும் தனியா எப்படி கண்ணுக்கு தெரியும்? இது புரியாம இப்படி அழறாங்களே வடிவு.
போதுங்க, போதும். நீங்க எங்க மேல வச்சிருந்த பாசம் அன்பு எல்லாம் போதும். இனி நீங்களா வந்து கூப்பிட்டாலோடிய நாங்க வந்து பார்க்க மாட்டோம். வாடா.
ஐயோ போகாதீங்க, என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் வந்துட்டேன், உங்க கண்ணுக்கு தான் தெரியல. வடிவு, வளவா, வடிவு, வளவா, வடிவு. ஐயோ கடவுளே, என்னால அவங்கள தடுக்க முடியலையே, அவங்களாலையும் என்னை பார்க்க முடியலையே. நான் என்ன செய்வேன்? டேய் சண்டாளா, துரோகி, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்க நான் உன்னை விட மாட்டேன்டா, விடவே மாட்டேன்.
சண்டாளா துரோகின்னு சொல்றாரே, யார் அது? அவன் இவரை என்ன பண்ணா? ஒருவேளை அவன் தான் இவரை கொன்னானா? ஒன்னும் புரியலையே.
அம்மா,
உன்னை கூட்டிட்டு போயும் கூட உன்னை பார்க்க உங்க அப்பா வரலையேப்பா.
செத்து போன அப்பா எப்படி வருவாரு? அப்பா சாகல சாகலன்னு நீ தானே சொல்லிட்டு இருக்க.
அப்பா இன்னும் சாகலடா.
அப்பா செத்துட்டாரு செத்துட்டாரு செத்துட்டாரு.
ஐயோ ஐயோ, என்னங்க நான் பெத்த மகனே நான் சொல்றத நம்ப மாட்டேங்கிறானே. நீங்க செத்துட்டீங்களா? இனிமே வரவே மாட்டீங்களாங்க? ஐயோ,
என்னது, என்னாச்சு? என்னமோ இன்னைக்கு தான் புருஷன் இறந்து போன மாதிரி உங்க அம்மா சத்தம் போட்டு அழுதுகிட்டு இருக்கா.
தாத்தா, நேத்து ராத்திரி
நேத்து ராத்திரி
அப்பாவை பார்க்கலான்னு அம்மா என்னை எழுப்புனாங்க. வரலன்னு சொன்னா என்ன கத்துவாங்கன்ட்டு நானும்.
நீயும் அவ கூட பெரிய வீட்டுக்கு போயிட்டு வந்தியா?
ஆமாம் பாட்டி, அப்பாவை காட்டுறான்னு அம்மா அடம் பிடிச்சி கூப்பிட்டாங்க. அப்ப நான் போகலன்னா திட்டுவாங்க, அதான்.
நீதான் இப்படி பைத்தியமாய் தொலைச்சிட்டேன்னா உன் புள்ளைய பைத்தியமாக பாக்குற.
நான் என்ன 9 புள்ளையா பெத்து வச்சிருக்கேன்? ஒண்ணுதான் இப்படி ஆகி போச்சு, மீதி 8 கொடி கட்டி வாழுதுன்னு சந்தோஷப்படுறதுக்கு ஏமா இருக்கிறது நீ ஒருத்தி தானே. நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா உன்னை பெத்த எங்க மனசு எவ்வளவு பாடுபடும் வேதனைப்படுங்கிறத கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தியா? உனக்கு எங்க நிம்மதியை பத்தி கவலை இல்லாம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு உன் வாழ்க்கையை பத்தி நிறைய கவலை இருக்குமா? செத்தவனுக்கு செத்தது ஒரு நாள் துயரம், ஆனா நீ அவனே நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் அழுகிறத பாக்குறப்போ எங்களுக்கு வாழ்நாள் பூரா துயரம். இத பாருமா, இனிமே அழாம இந்த வீட்டுல நீ இருந்தா நான் இருப்பேன், இல்ல காவிய கட்டிக்கிட்டு காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ இப்பவே புறப்பட்டு போயிருவேன். ஆமா.
என்னம்மா இது? அம்மா!